நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு ஒரு உருளைக்கிழங்கு போண்டா பண்ண போகிறேங்க. உருளைக்கிழங்கு போண்டா பெரிய இது இல்லை. இதில் என்னன்னா இந்த அவுட்டர் கவரிங் யூஸ்வலாக கடலை மாவில் கரைச்சி அதெல்லாம் பண்ணுவோம்ல. ஆனால் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது ஆட்டி சுடும் போண்டா. ஆட்டிட்டு சுட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு புழுங்கல் அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதாவது இட்லி அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு இட்லி அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த இட்லி அரிசி ஊறும் போதே காஷ்மீர் மிளகாயில் ஒரு 3, நம்மளோட சாதாரண நீட்டு மிளகாயில் ஒரு 3, அதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஊற வச்சிருக்கேன். சோம்பு வாசனை பிடிக்காதவங்க ஜீரகம் சேர்த்துக்கங்க. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம போட்டுடலாம். இது நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறிக்கிட்டு இருக்கு. இது அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நான் கழுவிட்டு ஊற போட்டதுனால இந்த தண்ணியை அப்படியே சேர்த்துருவேன் நான். இதை நல்லா அரைச்சிடணும். நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இந்த தண்ணியை கீழே ஊற்றக்கூடாது. இந்த தண்ணியை ஊற்றி ஊற்றி தான் இருக்கும். ஏன்னா நல்லா கழுவிட்டு அதிலே சோம்பு எல்லாம் ஊற போட்டிருக்கோம் இல்லையா, அதனால அந்த தண்ணி வேணும். இதை நல்லா நைஸாக அரைச்சிடுவோம். இப்போ இந்த மாவை சோம்பு மிளகா சேர்த்து அரைச்சாச்சு, ஊற வச்சிருந்தோம் எல்லாத்தையும். அதோட கூட கடலை மாவு நம்ம அரை கப்பு எடுத்திருக்கேன். அரை கப்புக்கு ஏறக்குறைய அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாக கடலை மாவு அதையும் போட்டுருவோம். இதுக்கு தகுந்த உப்பை போட்டுடணும். உள்ளே பூர்ணம் வைப்போம், அதனால அது உப்பையும் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கும் ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா போடுறோம். அவ்வளோதான். இதுக்கு சோம்பு வாசனை வேண்டாம்னு நினைக்கிறவங்க பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதை மட்டும் நல்லா கலந்துக்குவோம். ஆனால் இது ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இந்த கலக்கத்தை கொடுத்துட்டு நான் வந்து உருளைக்கிழங்கை தாளிச்சிடுறேன். சத்யா, இதை கொஞ்சம் கலந்துருவோம். உருளைக்கிழங்கு தாளிக்கிற டைம் ஆகிடும்ல, அதனால அவங்ககிட்ட கொடுத்துட்டு இது பண்ணிக்கலாம். அந்த கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அது எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் கடுகு ஒரு அரை ஸ்பூனு, அதோட உளுந்து போதும், அது ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். தீயை கொஞ்சம் அப்படி குறைச்சிட்டு அதில் ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு உதுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துடலாம், கரம் மசாலா சேர்த்துடலாம். இல்லை கரம் மசாலா வேண்டாம்னா வெறும் மிளகாத்தூளும் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்தா போதும். ஆனால் இதுக்கு தனியாக தூள்லாம் வேண்டாம், வெறும் மிளகாத்தூள் போட்டால் போதும். இந்த மிளகாத்தூள் பாட்டு போட்டுருக்கேன், ஏன்னா மேல் மாவுலேயும் மிளகாத்தூள் இருக்குது. அடுத்தது எங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால நான் கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கிறேன். வேண்டான்றவங்க கரம் மசாலா ஒதுக்கிட்டு இந்த மிளகாத்தூளோடு நிறுத்திக்கங்க. இதில் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக உப்பு, வெங்காயத்துக்கு தகுந்த உப்பு போட்டிருக்கேன். இப்போ உருளைக்கிழங்குக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும் நம்ம உருளைக்கிழங்கு போட்டு. இது அவ்வளோதான். இதோட கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க. இதோட வதக்கும் போது கொத்தமல்லி நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சம் வெறும் கொத்தமல்லி போட்டுக்கோம், பச்சையாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு இந்த ஸ்டஃபிங்கோட நீங்கள் கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி அதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர்லாம். இப்போ உருளைக்கிழங்குக்கு கொஞ்சம் உப்பு. இப்போ இது நல்லா கலந்துக்குவோம். இப்போ இது ரெடி ஆயாச்சு. நான் வந்து இதில் எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஊற்றும் போது எடுக்க முடியாமல் போயிடுச்சு வீடியோ. கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஊற்றிருக்கேன். லேஸ் புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இப்போ இது ரெடி, அவ்வளோதான். இது கொஞ்சம் ஆறணும்னா உருண்டை பிடிச்சி வச்சு நம்ம எண்ணெயில் பொரிக்க வேண்டியதுதான். மாவை கலந்ததையும் பார்த்துருவோம். இப்போ இந்த மாவையும் கரைச்சாச்சு. இதையும் நான் ஆற வச்சிருந்தேன் இல்லையா, அதை ஆற வச்சாச்சு. இதையும் விட்டு இந்த ஆட்டி சுடுற போண்டா வந்து ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கணும். தோசை மாவோட திக்கு, இட்லி மாவோட கொஞ்சம் ஒரு துளி தண்ணி. இப்போ இதில் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கணும். காஞ்சிருச்சு, போதும். இப்போ ஒரு ஒரு உருண்டையை அதில் போட்டுட்டு முக்கி இது வந்து ஒரு நல்ல மொறு மொறுன்னு வருங்க இந்த போண்டா. நம்ம யூஸ்வலாக கடலை மாவில் பண்ணும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் இல்லையா, ஆனால் இது கொஞ்சம் நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். தீ வந்து ரொம்ப கம்மியாக வச்சுக்கக்கூடாது, ரொம்ப அதிகமாக வச்சுக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் 6 பீஸ் போடுறேன், போதும். இந்த சின்ன கடாய் தான் வச்சுருக்கேன். சுட்டெண்ணெய் யூஸ்வலாக சின்ன கடாயில் வச்சு பண்ணும்போது சுட்டெண்ணெய் ரொம்ப மீறாது. இல்லைன்னா சுட்டெண்ணெய் மீந்ததுன்னா அது தனியாக வச்சு அதை தனியாக பார்த்துக்கணும். நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் அந்த சுட்டெண்ணெயை பற்றி அதை சொல்லணும். ஸோ யூஸ் பண்ண ஆயிலாக இருந்தால் நம்ம 2 தடவை பொறிக்க எடுத்துக்கிட்டு 3வது தடவை அதை தாளிக்க எடுத்துக்கணும். 3வது தடவையும் பொறிக்கக்கூடாது. 2 தடவை பொறிச்சிட்டோம் அப்படின்னா 3வது தடவை அதை தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி பண்ணும்போது தான் அந்த கார்சோஜெனிக்குங்கிற ஒரு விஷயம் அதில் வந்து கேன்சருங்கிற விஷயம் எல்லாருக்கும் வருதுங்கிறாங்க. அதனால் அதில் மட்டும் கவனமாக இருந்துக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச வகையில் அதை சொல்லியிருக்கேன். இப்போ இது வந்து பாருங்க நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது மெதுவாக பிரட்டி விடலாம். கொஞ்சம் வேகட்டும்.
இப்போ இது ரெடி ஆயாச்சு, நம்ம எடுத்துடலாம். இந்த கலரே பார்த்தீங்கன்னா நல்லா இதாக இருக்கும். இது வந்து நல்லா அப்படியே கிறிஸ்பாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கிட்ட பாருங்க, நல்லா மேலே வந்து அந்த மாதிரி அவ்வளோ கிறிஸ்பாக இருக்கும் சாப்பிட்றப்ப தான். ஆனால் ஆறுனா சாஃப்டாக தான் இருக்கும், ஆறுனா கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும்போது சாப்பிட்டோம்னா பிரமாதமாக இருக்கும். பட் யூஸ்வலாக நம்ம கடலை மாவு போண்டா போடுறது வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப மாறுபட்டிருக்கும். அடுத்த ரெண்டா நான் போடணும், தீயை குறைச்சிடுறேன். அதே மாதிரி இதை வந்து இப்போ மாவு மீந்துருச்சுன்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். இது வந்து இந்த அச்சு முறுக்கு இருக்கு இல்லையா, அந்த அச்சை இருந்து இதில் நனைச்சிட்டு போட்டிங்கன்னா சூப்பராக வரும், அதுவும் வரும். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், மீதி மாவை வேஸ்ட் பண்ணாமல். இப்போ இந்த மாவுல கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன், லேசாக, ரொம்ப வேண்டாம், லேசாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்தை கரைச்சிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இது அப்படியே கொஞ்ச நேரம் எண்ணெயில் காய வச்சுட்டு அந்த அச்சை இதில் நம்ம போட்டுடுவோம். இது கொஞ்சம் அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து தட்டலாம் பக்கத்து பக்கத்தில். ஆனால் இது நான் சின்னதாக அந்த கடாயிலே தட்டி காமிக்கிறதுனால ஒன்று ஒன்றா தான் போட முடியும். அதனால் அகலமானதை எடுத்துக்கிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு தட்டிடலாம். லேசாக வேகட்டும், வெந்தோடனே லேசாக எடுத்து விட்டோம்னா அழகாக வந்துடும். இது பழக்கப்பட்ட அச்சாக இருந்ததுன்னா கேட்கவே வேண்டாம், சல்லுன்னு வந்துடும். கொஞ்ச நாள் ஆச்சுல இந்த அச்சு முறுக்கெல்லாம் நம்ம டெய்லியாக பண்ணுறோம், எப்போது தான் ஒரு தடவை பண்ணுறோம். லேசாக அப்படி எடுத்து விட்டுடலாம். பாருங்க, கொஞ்சம் வெந்த உடனே அழகாக வந்துருச்சு. இதோ இருக்கு பாருங்க. இப்போ திருப்பி இதை கொஞ்சம் எண்ணெயில் காய வச்சுக்கணும். காய வச்சுட்டு போடணும். நீட்டாக அந்த மாதிரி வரும். ஸோ இதில் கொஞ்சம் எள்ளையும் சேர்த்துட்டு அந்த மாவை மீதி மாவு வீணாக்காமல் நம்ம இதை நல்லா பண்ணிக்கலாம். சரி, அதுதான் முடியாது, என்கிட்ட அச்சு கிடையாது, உண்மையாக மாவு மீந்து போச்சு, என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் பச்சை மிளகாய், நறுக்கின காய்கறிகள், அது எல்லாத்தையும் சேர்த்து அது நல்லா இதோட கலந்துட்டு வெஜிடபிள் ஆம்லெட் அதையும் ஊற்றி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் போட்டு எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. இதை சுட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், அது இருக்கு பாருங்கள். ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும் பிள்ளைங்களுக்குலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்த இந்த போண்டா நீங்கள் ட்ரை பண்ணிட்டு உங்களோட சார் போண்டான்னு சொல்கிறத விட கூட ஆட்டிச்சுடும் போண்டா இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட வேலைகள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.